ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
விருச்சக ராசி நினைத்ததை நிச்சயம் இனி நடத்தும். ஒரு விதத்தில் செவ்வாய ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சக ராசிக்கு தைரியாதிபதியாக வர்றது சனி தான். சரிங்களா? இயல்பாக அவர் பிறக்கிறது சுகஸ்தானத்தில். அப்போ இவர்களுடைய செயல்பாடுகள் சற்று தாமதமாக இருந்தாலும் கூட அதில் வெற்றி பெறுவதில் முழு கவனமாக இருப்பாங்க. தன்னுடைய இலக்கை அடைவதில் ரொம்ப ரொம்ப விழிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது இயல்பாக இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை தான். இந்த காலகட்டம்னு இல்லை, இனி வரக்கூடிய காலகட்டங்களும் சரி, இவர்களுடைய செயல்பாட்டில் வேகம் இருக்கும். அதே சமயத்தில் வெற்றி பெறுவதில் துடிப்பும் சற்று மிகுதியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து முழு கவனமாக இருப்பாங்க. நினைத்ததை அடையணுன்ற அந்த எண்ணம் மனதளவில் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த ஒரு தைரியத்தை வெளிப்படுத்துவாங்க. அதனால் இவர்களுக்கு தைரியாதிபதியாக வர்றது சனியாக இருக்கிறதுனால ஒரு விதத்தில் அவர்கள் இவர் ராசிக்கு விரயத்தில் வருவார். சரிங்களா? விரயத்தில் தான் வந்து உச்சமாவார் துலா ராசியில். அப்போ இயல்பாக சனி துலா ராசியில் உச்சமடையக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டதுனால இவர்களுடைய வேகம் எப்பவும் அதீத விரயத்தையே கொடுக்கும். விருச்சக ராசியில் பிறந்தவங்க மனதளவில் தைரியம் கொண்டு ஒருத்தருக்கு தெரியாத செயல்படுத்தும் போது அதில் 100% வெற்றி பெறுவாங்க. வெளிப்படையான தைரியம் 4 பேருக்கு தெரிகிற மாதிரி ஒரு வேலையை செய்யும் போது அதில் வெற்றி என்பது மிக குறைவு தான். அதனால் ஏற்படக்கூடியது விரயம் தான். இப்போ ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்னா சீக்ரெட்டாக கொண்டு போகிறாங்கன்னும் போது அதில் வெற்றி பெறுவாங்க. வெளிப்படையாக தெரிகிற மாதிரி கொண்டு போகும்போது அவ்வளோ சக்ஸஸ் ரேட் இருக்காது. 4 விஷயத்தில் 3 விஷயம் மேக்ஸிமம் அடி வாங்கும், 1ல் தான் அவங்க ஜெயிக்க முடியும். ஒன்று. அதே மாதிரி இவங்க கோவப்படுறதுனாலையோ இல்லை வேகமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதுனாலையோ இவர்களுக்கு வெற்றி என்பது கிட்டாது. இவர்களுடைய பலத்தை எப்போ இவங்க உணர்ந்து செயல்படுறாங்க, அதாவது பொறுமையே இவர்களுடைய பலம், அதிலே வெற்றி அதிகம் கிட்டும். ஏன்னா தைரியாதிபதி வெற்றிக்குரிய கிரகமே வந்து சனியாக வராரு. அவர் வந்து இவங்க கோபம் அதிகப்படும் போது, வேகம் அதிகப்படுத்தும் போது வீண் விரயங்களையும் சந்திக்க நேரிடக்கூடும். உதாரணத்துக்கு இப்போது ஒரு வேலை வந்து குயிக்காக நடக்கணும், அந்த இடத்துல வந்து 100 ரூபான்றது 1000 ரூபா செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, அது விரயம். ஆனால் சீக்கிரம் நடக்கும். ஆனால் 100 ரூபாயில் எனக்கு அந்த வேலை நடக்கணும், ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலை இவர்களுக்கு இருக்கும். புரியுதுங்களா? அப்போ வந்து இவங்க வேகமாக போகணும்னு நினைக்கும் போது அதனால் விரயங்களையும் சற்று மிகுதியாக எதிர்கொள்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு ரகசியம் என்பது மனதளவில் புதைந்து கிடக்கக்கூடிய ஒன்று தான். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் இடம், இது ஒரு மறைவு ஸ்தானமும் கூட, ஆயுளை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி சந்திரன் வந்துங்க நீச்சம். சரிங்களா? விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் நீச்சம். இதில் வலுப்பெறணும் சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் வந்து குரு உச்சமாகிறது, அவருடைய பார்வை கிடைக்கிறது. இல்லைனா வந்து விருச்சக ராசிக்கு அவர் அமர்கின்ற அந்த நட்சத்திரம், சந்திரன் அமர்கின்ற அந்த நட்சத்திரநாதன்கள் வந்து வலுப்பெறலாம். குரு வலுப்பெறது, இல்லை சனி வலுப்பெறது, புதன் வலுப்பெறதுன்றது ஒரு வகையில் வந்து இந்த விருச்சக ராசிக்கு சந்திரனை வலுப்படுத்தும். அப்போ மனோதிடம் இருக்கும், தெளிவாக இருப்பாங்க, பதட்டம்ன்றது இருக்காது, பயம்ன்றது இருக்காது, தெளிவாக தைரியமாக எதிர்கொள்வாங்க. இல்லைனா ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு அடுத்து நடக்கக்கூடிய வேலைக்கு கூட இப்போவே திட்டமிடுறது, இப்போயே யோசிக்கிறது, அது எப்படி நடக்கும், நெகட்டிவாகவும் திங்க் பண்ணுவாங்க, பாசிட்டிவாகவும் திங்க் பண்ணுவாங்க. அதுக்கெலாம் வந்து சந்திரன் வந்து நீச்சம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான். புரியுதுங்களா? அப்போ வந்து இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓவராலாக அதிகமாக திங்க் பண்ணாமல் சில விஷயங்களில் செயல்படுத்துறதுனாலே இவங்களுக்கு வந்து ஒரு விதத்தில் நன்மையை தரும். சரிங்களா? யோசிக்க வேண்டியது தவறு கிடையாது. அளவிற்ற யோசனை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதன் மூலமாக காலம் கடந்து நீங்கள் அதை செயல்படுத்த முடியாது. அதுதான். ஏன்னா இவங்க காலம் கடந்தே சில விஷயங்களை உணருவாங்க. அனுபவ ரீதியாக வந்து அதீத விஷயங்களை உணரக்கூடிய அந்த தன்மை இருக்கும். ஒரு சில விஷயங்களை சடனாக பிடிச்சிக்குவாங்க, சக்குன்னு அதை புரிஞ்சுக்குவாங்க. ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிலர் புரிஞ்சுக்கிறதுக்கு ஓரிரு முறை சொல்ல வேண்டியது இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஒரு முறை சொல்லும் போதே அவங்க அந்தளவுக்கு புரிஞ்சு கொள்கிற அந்த கெப்பாசிட்டி இருக்கும். சரிங்களா? நினைவாற்றல் இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு அல்லது சுற்றுறது, ஒரு இடத்துல நிலையாக இருக்க விரும்ப மாட்டாங்க, பல இடங்கள் செல்வது, எப்போவுமே இன்பத்தை நோக்கி பயணிக்கணுன்ற ஒரு எண்ணம் மனதளவில் இருக்கும். ஆனால் கடந்த காலகட்ட சூழ்நிலைகள் அவர்களுக்கு இன்பம் என்பது மிக குறைவு, துன்பமே நிறைந்திருந்தது. இனி வரக்கூடிய காலகட்டம் ஒரு விதத்தில் உங்களுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் மாறுதலாக இருக்கும். குரு பார்வை கிடைக்க இருக்கிறதுனால அது ஃபுல்லாக உங்களுக்கு நீங்கள் நினச்சது போல் அற்புதமாக இருக்கும். யோகம் நிறைஞ்சிருக்கும், ஏற்றம் கிடைக்கும், வளர்ச்சி இருக்கும், வளர்ச்சிக்கான பாதை அமையும், சுப காரியங்கள் கைகூடும், காதல் வயப்படுறது, திருமணம், வெற்றி, புகழ், தனலாபம், பேர் புகழ், அந்தஸ்து, இந்த மாதிரி நல்லாயிருக்கும். கடந்த காலகட்டங்கள் விரயங்களும் இருந்திருக்கும், வீண் அலைச்சலும் இருந்திருக்கும், ஏமாற்றம் இருந்திருக்கும், அதீத தொல்லைகளை அனுபவிச்சிருப்பாங்க, நிம்மதியற்ற நிலை, மனதில் ஒரு தெளிவில்லாமல் குழப்பம், நிம்மதியற்ற ஒரு நிலைன்னா தூக்கமே இருக்காது, தூக்கமின்மை, சரியான நேரத்துக்கு தூங்க முடியாது, நேரம் தவறி தூங்கியிருப்பாங்க, நேரம் தவறி சாப்பிட்ருப்பாங்க, வண்டி வாகனங்கள் சிறு சிறு பழுது செலவுகள், அலைச்சல்கள் சற்று மிகுதியாக இருந்திருக்கும். அதன் மூலம் பெரிய நன்மைகள் பெற்றிருக்க இயலாது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் இவர்களுடைய குழப்பத்திற்கு ஒரு தெளிவு கிடைக்கும், நற்பாதை அமையும், நல்ல விதத்தில் வெற்றி பெறுவாங்க. ஏமாற்றங்கள் இனி இவர்களுக்கு அவ்வளவு நடக்காது, நல்ல வித பலன் உண்டு, வெற்றி பெறுவாங்க. அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு விதத்தில் தெளிவாக நிதானமாக சரியான முடிவெடுப்பது சிறப்பு. அளவு கடந்த யோசனை நிச்சயம் உங்களுக்கு ஆபத்து தான். சரிங்களா? காலம் கடக்கும், செயல் இருக்காது. அப்போ அந்த இடத்துல யோசனையை குறைச்சி செயல்பாட்டில் இன்னும் கூடுதல் விழிப்பெடுத்து இன்னும் கூடுதல் கவனம் எடுத்து முடிவை உடனடியாக எடுக்கணும். சரிங்களா? ஊரோடு ஒத்து ஓடணும். அப்போ வந்து அதுக்கு நீங்கள் வேகமாக இருக்கணும், உங்களுடைய செயலில் வேகம் இருக்கணும், வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் இவ்வளோ ஃபாஸ்ட், உங்களுக்கு இது தெரியும், உங்களால் இது முடியுன்றதை நீங்கள் வெளிப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒருத்தவங்கிட்ட போயிட்டு என்னால் இதை செய்ய முடியும், என்னால் இதை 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 என்னால் செய்ய முடியும்னு சொல்லி காட்டுறது, இல்லை இதை என்னால் முடியும்னு செய்கிறது, இதெல்லாம் வந்து விஷயம் கிடையாது. உங்களுடைய செயல், உங்களுடைய முன்னேற்றம் உங்களுடைய வெற்றிக்கானதாக இருக்கணும். அதில் மட்டும்தான் உங்களுடைய கவனம் இருக்கணும். புரியுதுங்களா? அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் முழுமையாக கவனமாக இருக்கிறதன் மூலமாக நிச்சயமாக வெற்றி பெறலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.